ஆய கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. விருச்சக ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்ருக்கோம். நிச்சயமா இனி உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும், நம்புங்க. பொதுவாகவே இந்த விருச்சக ராசிக்காரங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க மாறி மாறி எவ்வளவு தான் உழைச்சாலும் அதுக்கு ஏத்த மரியாதை இவங்களுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. சரியான மதிப்பு கிடைக்காத ராசியா இவங்க இருந்தாலும் கூட அதையெல்லாம் பெருசா எடுத்துக்காம பாசத்துக்கும் நேசத்துக்கும் மட்டுமே கட்டுப்பட்டு தங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த துன்பத்தையும் சொல்ல முடியாத கஷ்டத்தையும் வெளியே காட்டிக்காம மறைச்சுக்கிட்டு வாழ்றவங்க. எவ்வளவு பெரிய அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சாலும் அதை எதையுமே வெளிப்படுத்தாம தான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்கு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கிறதுக்காக எதையும் தாங்கிக்க கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான தங்கமான நற்குணங்களை கொண்ட விருச்சகராசி அன்பர்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவுல நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது அப்படியே எனக்கு புரியுதுங்க. கலங்காதீங்க விருச்சக ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான காலங்கள் எல்லாமே இனி அப்படியே மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல மிக அருமையா ஒரு பொற்காலமா மாறப்போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க. இதுவரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு இருந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோட உங்களுக்கு வெகு சீக்கிரத்திலேயே திருமணம் நடக்க போகுதுங்க. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுதுங்க. இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றத்தினால நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் நடக்க போகுது, அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எப்படி நமக்கு சாதகமா லாபமா மாத்துறது அப்படிங்கிறத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல ரொம்ப விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். உங்க வாழ்க்கையில நீங்க சற்றும் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம் இது. இந்த நேரத்துல உங்களுடைய கனவுகள் நனவாகும், நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், பிரகாசமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப சில சூட்சமமான விஷயங்களை நீங்க கடைபிடிப்பதன் மூலமா ரொம்பவே எளிதாக உங்க பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வுகளை பெறலாங்க. முக்கியமா சொல்லுனா சுக்கிரன், ராகு, சனி, சூரியன், புதன், செவ்வாய், குரு, கேது போன்ற நவ கிரகங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும், குறிப்பாக 4 கிரகங்கள் மிரள வைக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தினா அதற்கு பரிகாரமாக நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவில் பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க மற்றவர்களால் ஏமாற்றப்படுவதையும் காரணமே இல்லாமல் வெறுக்கப்படுவதையும் பார்த்து பார்த்து மனம் ரொம்பவே சலித்து போயிருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக எத்தனையோ வியூகங்கள் போட்டாலும் அது அவங்க நினைத்தபடி நடப்பதற்கு அதிக தியாகங்கள் செய்ய வேண்டி இருக்குங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசியினருக்கு அவங்க அவங்களுக்கு பிடித்த உணவுகள் கிடைக்கிறது கூட பல நேரங்கள்ல அரிதாதாங்க இருக்கும். வீட்டில் நல்ல சாப்பாடு கிடைக்கலனாலோ அல்லது இவர்கள் விரும்பிய உணவு இவர்களுக்கு கிடைக்காமல் போனாலோ இவங்க ரொம்பவே மன அழுத்தம் அடைவாங்க. இது இயல்புதாங்க. ஆனா கவலைப்படாதீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிகவும் சந்தோஷமான நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பாராத விதமாக நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. யாரோ ஒருவருக்கு வைத்த செக் இவங்களுக்கு லக்காக மாறவும் வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டுக்கு விருந்தாளிகள் வரப்போறாங்க. வீடு கலகலப்பா இருக்க போகுது. நண்பர்கள் உங்களை தேடி வந்து சாப்பாட்டுக்கு கூப்பிடுவாங்க. முக்கியமா பகைவர்கள் கூட நண்பரா மாறிடுவாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாம புது பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பல இடங்கள்ல இருந்து உதவிகள் உங்களுக்கு தானா கிடைக்குங்க. பெரிய பெரிய அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளின் நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இந்த நேரத்தில் வர சந்தோஷத்தை பார்த்தா நீங்க சந்தோஷத்துல திக்கு முக்காடக்கூடிய சூழல் கூட ஏற்படும். ஒரே நேரத்தில் பல வேலைகள் செய்ய வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு வரும். சில நேரங்களில் நம்ம கடமையை செய்ய முடியாம சின்னதா பொய் சொல்ல வேண்டிய சூழலும் ஏற்படலாம். இது கொஞ்சம் தர்ம சங்கடமான நேரமா இருந்தாலும் கூட இதை நீங்க ஈஸியா சமாளிச்சிடலாங்க. நிச்சயமா உங்களால முடியும். நம்பிக்கை வைங்க. ஒரே ஒரு விஷயம், விருச்சிக ராசிக்காரங்க இந்த நேரத்தில் கொஞ்சம் கூடுதல் ஒழுக்கத்தோட இருக்கணும். நீங்க பேசும்போது உங்க வார்த்தைகள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். எப்போதும் சிரித்த முகத்தோட நீங்கள் இருக்க பழகிக்கணும். உங்கள் மனசில் ஏதாவது வருத்தம் இருந்தாலும் உங்களுடைய சொந்த கருத்தை தேவையில்லாமல் எங்கேயும் பேச வேண்டாம். ஏன்னா அது ஆபத்தாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாராவது உங்ககிட்ட வந்து ஏதாவது கேள்வி கேட்டால் அதுக்கு நீங்களே யோசிச்சு பதில் சொல்லுங்க. ஏன்னா மற்றவர்கள் சொல்றதை விட உங்ககிட்ட தான் அதுக்கான பெஸ்டான பதில் இருக்குங்க. இன்னொரு முக்கியமான டிப்ஸ், சில சமயங்களில் உங்கள் மனைவி நம்ம காரில் போகலாமா அல்லது டூ வீலரில் போகலாமா அப்படின்னு உங்ககிட்ட கேட்டால் உனக்கு எது பிடிக்குதோ அது மாதிரியே போகலாமே அப்படின்னு நீங்கள் சாவி எடு அப்படின்னு சொல்லிடுங்க. நீங்கள் முடிவு சொல்லாதீங்க. ஏன்னா விருச்சக ராசிக்காரங்க சம யோகிதமாக செயல்பட்டால் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் சமாளித்து ஈஸியாக வெளியே வந்துடுவீங்க. அதே போல் ஒரு வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து வெளியில் ஹோட்டலுக்கு சாப்பிட போனால் வீட்டில் இருக்கக்கூடியவங்க என்ன சாப்பிட சொல்கிறாங்களோ அதையே நீங்களும் ஆர்டர் செய்யுங்க. நீங்கள் ஆசைப்படுவதை செய்ய வேண்டாம். எனக்கு இது வேணும்னு கேட்கவும் வேண்டாம். இந்த நேரத்தில் விட்டு கொடுத்தீங்கன்னா ஆண்டவன் பெரிய சந்தோஷத்தையும் சகிப்புத்தன்மையையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பாருங்க. உங்ககிட்ட சகிப்புத்தன்மை இருந்தால் நிச்சயமாக பெரிய லாபம் கிடைக்குங்க. அதனால் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசிச்சு பேசுங்க. யோசிக்காம பேசினா பின்விளைவுகள் கொஞ்சம் அதிகம்ங்க உங்களுக்கு ஏற்பட்டுரும். உதாரணத்துக்கு விருச்சக ராசிக்காரங்க யோசிக்காம பேசிதான் பிரச்சனைகள்ல சிக்குவாங்க. ஆனா நீங்க உஷாரா இருங்க. இப்போ கிரக நிலைகளை பார்த்தா விருச்சக ராசிக்கு மூன்றாவது வீட்டுல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷங்கள் கிடைக்கும். பெரிய பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். சகோதரத்துவ உதவிகள், அதாவது உடன் பிறந்தவர்கள் மூலமா உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலமா பழைய பகைகள் எல்லாம் விலகும். உறவினர்கள் மூலமா தக்க சமயத்துல உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தவங்க தானாகவே உங்க வாழ்க்கையை விட்டு விலகி போவாங்க. அடுத்ததா நான்காவது வீட்டுல புதன், சுக்கிரன், சூரியன் இந்த கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேர்வதனால சிறப்பான யோகங்கள் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய பழைய சேமிப்பிலிருந்து பணம் திரும்ப கைக்கு கிடைக்கும். உங்களுடைய வருமானம் உயரும். நீங்க எதிர்பார்த்த பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். பொருளாதார தடைகள் எல்லாம் நீங்கும். கடன் வாங்க வேண்டிய சூழல் அடியோடு மாறும். திடீர் பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியாம போகும். ஆனா சின்னதா ஒரு பயம் வர வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இரவுல படுத்தா தூக்கம் வராம எதையாவது நினைச்சு பயப்படலாம். லாங் டிராவல், அதாவது நீண்ட தூர பயணம் போகும்போது இருட்டில் போக வேண்டாம். நீங்கள் எவ்வளவோ தைரியசாலியாக இருந்தாலும் அந்த நேரம் ஒரு இனம் புரியாத பயம் வரலாம். கடவுளோட நாமத்தை மந்திரங்களை சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். அடிக்கடி ஆலயங்களுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்குங்க. இப்படி ஏதாவது பயம் ஏற்பட்டால் அதை நல்ல விதமாக எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்க, பயப்படாதீங்க. விருச்சக ராசிக்கு இது ஒரு மிகச்சிறந்த நேரமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராஜ தந்திரங்கள் எல்லாம் இப்போ யூஸ் ஆகும். நண்பர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக நன்மைகள் உங்களுக்கு திரும்ப நடக்கும். சில இடங்களில் நண்பர்களுக்காக இரவு பகல் பார்க்காம நீங்கள் வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சின்ன எச்சரிக்கை, உங்கள் செருப்பு காணாமல் போகக்கு வாய்ப்பு இருக்குங்க. அல்லது ஏதாவது பொருளை நீங்கள் தொலைக்க வாய்ப்பு இருக்கு, கவனமா இருங்க.
ஆனால் பெரிய மனிதர்களுடைய உதவிகள் தானாக உங்களுக்கு கிடைக்கும். ரோட்டில் போகும்போது யாராவது வண்டியில் பெட்ரோல் இல்லாமல் கஷ்டப்பட்டு நின்னா அவங்களுக்கு கொஞ்சம் பெட்ரோல் கொடுத்து உதவுங்க, அல்லது பெட்ரோல் போட்டு விடுவீங்க. நடைபாதை இந்த மாதிரி அதாவது நடந்து போகிறவங்க உங்ககிட்ட லிஃப்ட் கேட்டால் முகம் சுளிக்காமல் லிஃப்ட் கொடுங்க. முக்கியமாக மாணவர்கள் வண்டியை பார்த்து கை காட்டி லிஃப்ட் கேட்டால் கண்டிப்பாக லிஃப்ட் கொடுங்க. மறுக்காம வண்டியை நிப்பாட்டுங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. ஏன்னா தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது நடக்க இதையெல்லாம் செஞ்சீங்கன்னா போதுங்க. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மகான்களை தரிசனம் செய்யறதுக்கு இது ஒரு அற்புதமான நேரமாக அமைஞ்சிருக்குது. யாராவது உங்களுக்கு ரொம்ப பிடித்தமானவர்களின் முகத்தை பார்க்க ஆசைப்பட்டா உடனே போய் அவர்களை பாருங்க. அவங்க முகத்தை பார்த்த உடனே உங்க மனசுல ஒரு பெரிய பிரகாசம் ஏற்படும். இது உண்மையிலேயே ஒரு நல்ல நேரமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கவலைப்படாதீங்க, எல்லாமே நிச்சயமா உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கை அப்படியே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு சிறப்பா திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மழலை செல்வம் கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளும் பணங்காசுக்கு ஒரு 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி கஷ்டப்பட்டு வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நிலைமை தலைகீழா மாறப்போகுது. நீங்க ஒரு 4-5 பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சமூகத்துல செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கையை நீங்க ராஜாவா வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டம் ரொம்பவே அருமையா இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. உங்களோட மனசுல ஒரு பெரிய தெளிவு அதிகரிக்க போகுது. புது நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க இது இவங்களால செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் நீங்க மாபெரும் வெற்றியை அடைய போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது. மனசுல ஒரு ஆழமான நிம்மதி ஏற்பட போகுதுங்க. உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்க போகுது. நல்ல செய்திகள் தேடி வந்து உங்க காதுல விழுக போகுதுங்க. தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் மடமடவென நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. சேமிப்பு செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் நிம்மதியாக சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயரப்போகுதுங்க. வேலை செய்கிற இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி கதவை தட்ட போகுது. உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய பயம் குறைஞ்சு தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா உங்க வீட்டில் நடக்க போகுதுங்க. நீங்க செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக அமைய போகுது. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. நல்ல முடிவுகள் உங்களால தெளிவாக எடுக்க முடியுங்க. உங்களால மன அமைதி கிடைக்க போகுதுங்க.
உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இத்தனை நாளாக நீங்கள் காத்துட்டு இருந்த உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தீரும். எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க. நான் கடைசியாக ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன். இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சிருக்கவங்களா, இல்லை பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, இல்லை பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா? இல்லவே இல்லைங்க. இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல், மனக்கவலை இல்லாமல் ராத்திரி படுத்தா நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரனுங்க. அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குது. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இந்த பாரமான மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமா ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்னைக்குமே நிலைச்சிருக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, திங்கட்கிழமைகள் தோறும் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அந்த ஆலயத்தை 11 முறை வலம் வந்து வில்வ இலைகளால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போய் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மன தைரியம் வர நீங்கள் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேய பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வெற்றிலை மாலை அல்லது வடமாலை சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.